ரமேஷ் என்கிற தோழர், உன்னோடு அணுக்கமாக இருந்த தோழர், நீ வந்து சுடுகாட்டுக்கு சென்று புணங்களை புணங்களை புணர்ந்தவன்னு சொன்னார், குற்றச்சாட்டை வச்சாரு. நீ யார் யாரோடெல்லாம் தகாத உறவு வைத்துக் கொண்டிருந்தாய் சொன்னார். அவர் மேல ஏன் நீ கேஸ் போடல? நீ கேஸ் போட்டா உன்னுடைய ஆதாரங்கள் அம்பலமாகி போகும். நீ ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியா periyar என்கிற அந்த தத்துவத்தின் தலைவனையே கடிக்க வருகிற போது வெறி பிடித்த நாயாக நீ இருக்கிறாய் என்பதால் உன்னை கல்லை கொண்டு எரிய வேண்டிய வேலையை நாங்கள் இன்றைக்கு அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் துவங்கியதை போல பெரியாரிய இயக்கங்கள் துவங்கி இருக்கிறோம். அண்ணாமலை என்ன அண்ணாமலை, அமித்ஷாவே வந்து உனக்கு ஆதரவா கொடுத்தாலும் நீ நானான்னு பார்க்க வேண்டிய இடத்துக்கு தமிழ்நாடு வந்து விட்டது.
seeman அண்ணன் நான் சப்போர்ட் பண்ணி எவிடன்ஸ் நான் கொடுக்குறேன்.
periyar குறித்து மனசுக்குள்ள என்ன seeman நினைச்சு வச்சிருந்தானோ அதை நேற்றைக்கு பேசி மாட்டிக்கொண்டான். அதான் போதையில உளர்றதுன்னு பேரு. போதையில நீங்க மனசுக்குள்ள என்ன வச்சிருக்கீங்களோ அது தங்காது. ஏன்னா உங்களுடைய உடல், உங்களுடைய மனநலம், உங்களுடைய மூளை நீங்கள் சொல்வதை செய்யாது. அதுதான் அந்த ஆல்கஹாலுக்கு இருக்கிற பவர்.
கொள்கை என்ன? பெரியாரை எதிர்க்கிறது.